அரிஜனம் நேக்கம் எண்ணாற்று அது தேங்கிய நீராட்டம் இன்னாச்சு அந்த அரிஜனம் பேர் சொல்லி கரிசனம் காட்டிய வெகுஜனம் நேரி போயாற்று இந்த ஒரு இனம் தனியாக காயாச்சு ஏனப்பா இது ஏனப்பா பள்ளுப்பறைகளும் படிக்கணும் என்று நாம் தாழ்த்தப்பட்டோட்டு முதலிடம் என்றாச்சு இந்த பயன் கொண்டு முன்னேறி பலன் கொண்ட பேர்களை விரல் கொண்டு என்னானும் வேலப்பா இந்த வேதனையே என்று கேளப்பா இந்த வேதனையே பள்ளுப்பறை என்று சொல்லக்கூடாது என்று சட்டங்கள் போட்டாங்க ஏட்டிலே பல சலுகைகள் தந்தாங்க நாட்டிலே ஆனா எல்லாருக்கும் வழிவிட்டு ஏறாமல் தான் மட்டும் இருக்கின்ற ஏடி போல் தேனப்பா இந்த இனம் மட்டும் இருப்பது ஏனப்பா அளித்தேனும் அந்த ஜாதியில் அரியனும் அவர் அறிவு களங்கியம் அறியணும் இன்னும் அறியாரும் புரியாரும் சிறியாரும் பெரியாரும் கரடிய கத்தியும் என்னப்பா அதை கருத்தில கொள்ளாட்டி வீணப்பா இல்லப்பா கொஞ்சம் இல்லப்பா